ஓம் சாந்தி. பதினாறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் பலவீனமான சுபாவ சன்ஸ்காரத்தை அழித்துவிட்டு உலகை பரிவர்த்தனை செய்வதற்காக யோகா பண்ணலாம். நாம் அன்பான பாப் தாதாவிற்கு முன்பாக இந்த அவ்யக்த முரளியில பாபா என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதில் சில முக்கியமான பாயிண்ட்டு நம்ம திருப்பி நினைவில் கொண்டு வந்து அதனுடைய சொரூபத்தில் இருப்பதற்காக அன்பாக ஞானம் நிறைந்த ஆத்மாவாக அமர்ந்திருக்கின்றோம். பாப் தாதாவுடைய கண்களை பார்க்கின்றோம். நம்முடைய கவனம் அவருடைய நெற்றியில் இரு புருவங்களுக்கு மத்தியில் உள்ள பாபாவை பார்க்கின்றது. ஓம் சாந்தி. நான் ஆத்மா. பாபாவிற்கு மிகவும் செல்லமான ஆத்மா. எனக்கு சுயம் பகவான் பரமாத்மாவினுடைய நேரடியான அன்பு கிடைத்துள்ளது. இது கோடியில் சில பேருக்கு மட்டும்தான் கிடைக்கும். பாபாவிடமிருந்து எனக்கு மூன்று சிம்மாசனங்கள் கிடைத்திருக்கின்றன. இரு புருவத்தின் மத்தி என்ற சிம்மாசனம், பாபாவுடைய இதய சிம்மாசனம் மற்றும் எதிர்காலத்தின் உலக சிம்மாசனம்.
நான் மிகவும் பாக்கியசாலி ஆத்மா. அனைத்தையும் விட பெரிய பாக்கியம். நான் சுயம் பரமாத்மாவின் இதய சிம்மாசனதாரியாக ஆகியிருக்கின்றேன். எதிர்காலத்திலும் கூட எனக்கு ராஜ்ய சிம்மாசனம் கிடைக்கின்றது. கிடைத்தே ஆக வேண்டும். இந்த உயர்ந்த சங்கம யுகத்தில் என்னுடைய சுய ராஜ்ய அதிகாரி ஸ்திதி மூலமாக என்னுடைய எதிர்கால ராஜ்ய அதிகாரி ஸ்திதி உருவாகின்றது. என்னுடைய உலக ராஜ்யத்தின் அனைத்து சன்ஸ்காரங்களும் இந்த நேரத்தில் உருவாகி கொண்டிருக்கின்றன. இப்பொழுது என்னுடைய சதா காலத்திற்கான சுயராஜ்ய அதிகாரி ஸ்திதிதான் இருபத்தி ஓரு பிறவியின் ராஜ்ய அதிகாரி அந்த சிம்மாசனத்தின் ஃபவுண்டேஷன். இந்த ஃபவுண்டேஷன் அடித்தளத்தை, அஸ்திவாரத்தை நான் உறுதியாக போடுகின்றேன். என்னுடைய எதிர்கால ஸ்திதி எனக்கு முன்னால் தெளிவாக தென்படுகின்றது. நான் உண்மையாகவும் சுத்தமாகவும் இருக்கக்கூடிய ஆத்மா. தூய்மையான தெளிவான புத்தி உடைய ஆத்மா. என்னுடைய தந்தை சத்தியமானவர். நானும் பாபாவுடன் சேர்ந்து எப்போதும் உண்மையாக இருக்கின்றேன். என்னுடைய சத்தியத்தின் சக்தி வாழ்வில் ஒரு லிஃப்டினுடைய வேலையை செய்கின்றது. சத்தியத்தாவின் காரணத்தினால் எனக்கு எந்த ஒரு விஷயத்திலும் கடினம் அனுபவம் ஆவதில்லை.
தூய்மை என்னுடைய உண்மையான குணம். எண்ணங்களில், கனவுகளில் கூட நான் சம்பூர்ண தூய்மையான ஆத்மா. என்னுடைய சுகம் அழியக்கூடிய சாதனத்தின் ஆதாரத்தில் இல்லை. எனக்கு அத்தீந்திரிய சுகம் கிடைத்திருக்கின்றன. குறைவற்ற அமைதி, அனைத்து பிராப்தியிலும் நிறைந்த நான் திருப்தியான ஆத்மா. நான் உண்மையான ஹோலியை கொண்டாடக்கூடிய ஹோலி ஹன்ஸ், தூய அன்னப்பறவை நான். ஹோலி, நான் தூய்மையான ஆத்மா. ஹோலி கடந்தவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஆத்மா.
இந்த சக்திசாலியான நேரத்தில் நான் எனக்குள் இருக்கக்கூடிய பலவீனமான சன்ஸ்காரத்தை, எது எனக்கும் மற்றவர்களுக்கும் துக்கம் கொடுத்திருக்கின்றதோ அந்த சன்ஸ்காரத்தை எரிக்கின்றேன். சங்கல்ப சக்தியின் ஆதாரத்தில் அந்த பலவீனமான சன்ஸ்காரத்தினால் நான் அடைந்த துக்கத்தை நினைத்து பார்த்து இந்த சன்ஸ்காரம் எனக்கு வேண்டவே வேண்டாம், முற்றிலுமாக அழித்து விடுகின்றேன். இந்த நல்ல நாளில் புதிய சன்ஸ்காரத்தை எனக்குள் வெளிப்படுத்துகின்றேன். பலவீனமான சன்ஸ்காரம் வெளிப்படும் போதெல்லாம் அந்த நேரத்தில் அமைதியாக இருந்து அதற்கு பதிலாக புதிய உலகத்தின் புதிய சன்ஸ்காரத்தை வெளிப்படுத்தக்கூடிய தைரியமான ஆத்மா நான். என்னுடைய இதயத்தில், உள்ளத்தில் எப்போதும் பாபா இருக்கின்றார். என்னுடைய பாபா உள்ளத்தில் இருப்பதால் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பழைய விஷயங்களும் தானாகவே வெளியேறிவிட்டன. எந்த பழைய பொருட்களும் என்னிடம் இல்லை. புதிய உலகத்திற்கு செல்லக்கூடிய புதிய சன்ஸ்காரம் இருக்கக்கூடிய உத்தமமான ஆத்மா நான். தேவ ஆத்மா நான். சத்யுக உலகத்தின் தூய்மையான சன்ஸ்காரங்கள் அனைத்தும் நிரம்ப பெற்ற சம்பூர்ண சம்பன்ன ஆத்மா நான். நான் பாப் சமான் ஆத்மா. இந்த சொரூபத்தில் சிறிது நேரம் நிலைத்திருப்போம்.
உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. மதுவனத்தில் உன்னை கண்ட போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது முரளியின் இனிமை இசை கையிலே அதீந்திரிய சுகத்தில் மிதந்தேனே. முரளியின் இனிமை இசை கையிலே அதீந்திரிய சுகத்தில் மிதந்தேனே. அதிகாலை உன் பார்வை படும் போது, அதிகாலை உன் பார்வை படும் போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது குழந்தைகள் தோழி கேட்கையிலே தாயன்புடன் வழங்குமே உன் கரங்கள். இதயத்தின் குரலை கேட்கையிலே, இதயத்தின் குரலை கேட்கையிலே என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.